பொது சட்ட நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து சாதனை படைத்துள்ளார் பழங்குடியின மாணவரான பரத். அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளி மாணவர்களில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ள பரத்தை நினைத்து உள்ளம் உவகையில் நிறைகிறது என்று முதலமைச்சர் MKStalin தெரிவித்துள்ளார்.
திருச்சி மாவட்டம் பச்சைமலை தோணூர் கிராமத்தை சேர்ந்தவர் மாணவன் பரத். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தாயை இழந்த பரத் கட்டட தொழிலாளியான தந்தை செல்வகுமாரின் பராமரிப்பில் வாழ்ந்து வருகிறார். சின்ன இலுப்பூரில் உள்ள அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளியில் படித்த அவர் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அறுநூறுக்கு முன்னூற்று ஐம்பத்து ஆறு மதிப்பெண்கள் பெற்றார். இதைத் தொடர்ந்து பொது சட்ட நுழைவுத் தேர்வெழுதி தேசிய அளவில் தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காவது இடம் பிடித்து தேர்ச்சி பெற்றார். இதன் மூலம் திருச்சியில் உள்ள தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் பிகாம் எல்எல்பி ஹானர்ஸ் படிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளார் பரத்.
இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
சந்தோஷமாக இருக்குது.
உங்களோட ஆம்பிஷன் என்ன? இது இந்த இந்த லா காலேஜில் படிக்கணும், நம்ம ஒரு லாயராக ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கான உத்வேகம் எதை பார்த்து ஏற்பட்டுச்சு, எப்படி ஏற்பட்டுச்சு?
சார் அப்பப்போ சொல்லி சொல்லுவார், நான் நீ படிச்சிருவடா பெரிய ஆள் ஆயிடுவ அப்படின்னு சொன்னார். நான் சரி நம்ம சும்மா தானே இருக்கோம் போய் சேரலான்னு சேர்ந்தேன்.
நிறைய துறைகள் இருக்குது, இன்ஜினியரிங், மருத்துவம், பள்ளிக்கல்வித்துறைன்னு நிறைய இருக்குது.
இந்த துறையில் வேறு ஒன்றும் இல்லைல்ல.
அதில் சட்டத்துறை எப்படி செலக்ட் பண்ணீங்க? அது அது மேலே உங்களுக்கு ஏன் அப்படி ஒரு ஈடுபாடு வந்துச்சு?
இல்லை, மலையில் யாருமே வக்கீலுக்கு படித்ததில்ல, லாயருக்கு படித்ததில்ல. நான் தான் அப்போ பச்சை மலையிலே பெஸ்ட்டு காலேஜில் போகிறது. அதனால் கொஞ்சம் இதாக ஃபீல் பண்ணுறேன்.
அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். பத்து வருஷம் ஆச்சு அம்மா இறந்து. சரி, நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக எப்படின்னா நம்ம மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு சட்டம் வந்து தான் முன்னுரிமையாக வரும், முன்னாடி வர்றது. சரி, அதை படித்தா தம்பி நம்ம மக்களுக்கு செய்வான், ஹெல்ப் பண்ணுவான், அதனால் இதை படிப்பா, என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு நான் உழைச்சி அவனை படிக்க வச்சேன். இப்போ ஹெல்ப்ஃபுல்லாக முன்னாடி வந்துட்டான். பின்னாடி இவனுக்கு நம்ம மக்களுக்கு எதாவது யூஸ் ஆகும், அதனால் படிக்க வச்சேன்.
சூர்யா நடித்த ஜெய்பீம் படத்தை பார்த்தே தனக்கு சட்டம் படிக்கும் ஆர்வம் ஏற்பட்டதாகவும் பரத் கூறியுள்ளார். நடப்பாண்டு பொது சட்ட நுழைவுத் தேர்வு எழுதிய தமிழ்நாட்டின் இருபத்தி எட்டு அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளி மாணவர்களில் பரத் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளார். பள்ளி படிப்பு முழுவதையும் தமிழ் வழியிலேயே கற்ற பரத் தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்ட குறுகிய கால பயிற்சியை முறையாக பயன்படுத்தி ஆங்கில வழியில் நடைபெற்ற பொது சட்ட நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். இதற்கான மாணவர் சேர்க்கை கட்டணம் இருபதாயிரம் ரூபாயை ஆதி திராவிடர் நலத்துறை வழங்கியுள்ளது. மாணவன் பரத்தின் வெற்றி குறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ள முதலமைச்சர் MKStalin உள்ளம் உவகையில் நிறைகிறது என எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சட்டம் பயின்று தன் அறிவொளியை இந்த சமூகத்துக்கு பரத் வழங்க வேண்டும் என வாழ்த்துவதாகவும் திமுக சட்டத்துறையும் அதன் செயலாளர் என் ஆர் இளங்கோவும் மாணவர் பரத்தின் சட்ட படிப்புக்கு துணை நின்று வழி நடத்துவார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.